அம்மாடி பிரியா, பிரியா எங்க போனா ஆளக்கானு?
என்னங்க?
என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வந்து எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னதான் பண்ணிட்டு இருக்க உள்ள?
நானும் என் வீட்டுக்காரரும் வெளியில போறோம், அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். உங்களோட கிண்ணம் பாத்திரம்லாம் அங்க வச்சிருக்கேன், சோறு போட்டு தான் வச்சிருக்கேன், அதுக்கு தான் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும், எடுத்துட்டு போங்க.
ஆ இல்லடி ஒரு நிமிஷம் நில்லுவே. ஓ கையால வாங்கி சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கு. வீட்டுல போய் பாரு, சோறு வச்சிருக்கேன், கறி குழம்பு வச்சிருக்கேன், அப்புறம் சிக்கன் கூட்டு வச்சிருக்கேன், ரசம் வச்சிருக்கேன், முட்டை எல்லாம் வச்சிருக்கேன். அது என்னமோ தெரியல, முறைச்சு பார்க்காத, உள்ளதான் சொல்றேன்.
சரி சரி.
அதெல்லாம் வச்சுட்டு ஓ கையில வாங்கி முட்டோட ரசஞ்சோறு சாப்பிட்டா கூட அப்படியே கையும் மணக்குது வாயும் மணக்குது.
இன்னைக்கு அது கூட இல்லை, பழைய சோறு தான்.
பழைய சோறு தான் இருந்துச்சா?
அதுவுமே ருசிக்கும். எடுத்துட்டு போய் சாப்பிட்றீங்களா?
சரி பரவாயில்ல, எடுத்துட்டு போறேன். ஆ
எது வச்சாலும் பாதி குடும்பம் வந்துருது.
உண்மையிலே பழைய சோறு தான் வச்சிருக்காளா? நமக்கு போட்டு வச்சதுதான் பழைய சோறை போட்டு வச்சிருக்காளான்னு பாப்போம். ஆமா, சோறு வடிச்சு வச்சிருக்கா, கறி குழம்பு வச்சிருக்கா, இத்தனை வச்சுட்டு நம்மகிட்ட பழைய சோறு தான் சொல்றா. இது நம்ம பிள்ளைதான் நம்மளுக்கு சரியில்லை, அவன் சரியா இருந்தா அவ பொய் சொல்லுவாளா? சரி என்ன பண்றது, அப்புறம் இதை விட்டாலும் இந்த பழைய சோறும் கிடைக்காது. பரவாயில்ல எடுத்துட்டு கிளம்புவோம். பிரியா
நான் தான் போ எடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன பிரியா பிரியா?
இல்லடா, நான் உள்ள போனேனா அப்ப சட்டியில சோறு வடிச்சிருக்கு, கறி குழம்புலாம் இருக்கு.
ம் ஆமா, நீங்க வச்சீங்கன்னு சொன்னீங்கல்ல, அங்க இருந்தா மாமா கொடுத்து விட்டாரு.
ஆமா, ஐயோ மாம் மாமா தான் கொடுத்தாரா?
ம்
இந்த கூறு கட்ட மனுஷனுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்குதா? புத்தி கெட்ட பையன். இங்க இருந்து வாங்கிட்டு போய் வச்சுட்டு அதை நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அதை விட்டு மருமகளுக்கு ஊத்தி கொடுத்துருக்கியா, மானம் கட்ட பையன்.
என்னமோ பேசுது, ஆனா என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது.